போனில் அசிங்கப்படுத்திய RAGUL GANDHI, டென்ஷனான விஜய், அமித்ஷாவிடம் உறுதி கொடுத்த விஜய். கரூர் சம்பவத்திற்கு பின்பு பாஜக பக்கம் நெருங்கி இருக்கும் விஜயிடம் சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக வந்த தகவல் உண்மை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் அமித்ஷா விஜயிடம் பேசியது போன்றே ராகுல் காந்தியும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விஜயிடம் பேசியிருக்கிறார். குறிப்பாக விஜய் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகள் திமுக கூட்டணியில் இருந்து வெளியே வரும், அவர்களுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதுதான் முதல் சாய்ஸாக வைத்திருந்தார். இவர்கள் கூட்டணிக்கு வருவார்கள் என்கிற நம்பிக்கையில்தான் பாஜகவையும் கடுமையாக விமர்சனம் செய்து வந்தார் விஜய். இந்த நிலையில் கரூர் சம்பவத்திற்கு பின்பு பாஜக விஜய்க்கு ஆதரவாக இருந்தாலும் காங்கிரஸ் உடன் தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து வந்துள்ளார். அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சியை நம்பி ஏமாந்து விடக்கூடாது, அதனால் காங்கிரஸ் உடன் கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும் என காங்கிரஸ் தரப்புக்கு விஜய் தரப்பு கண்டிஷன் போட்டது. இதனைத் தொடர்ந்து ராகுல் காந்தி வெளிநாட்டில் இருந்து விஜயை தொடர்பு கொண்டு தொலைபேசியில் பேசியிருக்கிறார். அப்போது நாங்கள் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வர முடியாது என தெரிவித்த ராகுல், திமுக தேசிய அளவில் எங்களுக்காக உடன் நிற்கும் கட்சி, இதனால் கூட்டணி உருவாக காரணமான திமுகவுடன் இப்போதும் உயிர்ப்புடன் இருக்க சகோதரர் ஸ்டாலின் ஒரு காரணம். அவரை விட்டு பிரிய முடியாது, உங்களையும் நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது, அதனால் நீங்கள் எங்களுடன் வந்துவிடுங்கள் என தெரிவித்த ராகுல் காந்தி, நீங்கள் உங்கள் கட்சியை காங்கிரஸ் கட்சியுடன் இணைத்து விடுங்கள். சிரஞ்சீவி அரசியல் நெருக்கடிகளை சந்தித்தார், அவர் அரசியல் செய்ய முடியாது என்று உணர்ந்த பின் எங்களுடன் இணைந்தார், நீங்களும் எங்களுடன் இணைந்து விடுங்கள் என்று விஜயிடம் ராகுல் காந்தி தெரிவிக்க, உடனே டென்ஷனான விஜய் நீங்கள் நினைப்பது நடக்காது என ஒரே வார்த்தையில் தெரிவித்து ராகுல் காந்திக்கு குட் பை சொல்லியிருக்கிறார். இதன் பின்பே பாஜகவுடன் கூட்டணியை உறுதி செய்துள்ள விஜய் வரும் டிசம்பர் ஜனவரி மாதத்தில் அதிகாரப்பூர்வமாக பாஜக அதிமுக உடனான கூட்டணியை அறிவிக்கலாம் என பாஜகவுக்கு விஜய் சிக்னல் கொடுத்திருக்கிறார். அதற்குள் தன்னுடைய பலத்தை நிரூபிக்கும் வகையில் மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்கி மக்களை சந்திக்க திட்டமிட்டுள்ளார் விஜய். இந்த நிலையில் காங்கிரஸ் உடனான பேச்சுவார்த்தையில் கட்சியை கலைத்துவிட்டு காங்கிரஸ் கட்சியில் இணைந்து விடுங்கள் என ராகுல் காந்தி விஜயை அசிங்கப்படுத்தும் விதத்தில் பேசியதை தொடர்ந்து இனி காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டாம் என தன்னுடைய சகாக்களுக்கு விஜய் உத்தரவு போட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாஜக அதிமுக விஜய் கூட்டணி உறுதியாகிவிட்டது என்கிற காரணத்தினால்தான் தற்பொழுது திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் உள்பட அனைத்து கட்சிகளும் விஜய் கடுமையாக விமர்சனம் செய்ய தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது.